ஆனால் அவர் வந்து பேரை கெடுத்துக்கிட்டார். எப்படின்னா, இன்னைக்கு அவருக்கு ஆதரவாக இருக்குது யாரா நீங்கள் பாருங்கள், வருஷப்படுத்துங்க. அக்கா தமிழிசை ஆதரவா, அண்ணா நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அன்பு நண்பர் அவர் ஆதரவா, அப்புறம் எல்லாம் பாருங்க யார் யார் பிஜேபிக்கு எல்லாம் ஆதரவா.
இமாச்சல எல்லாரும் ஆதரவு.
இவங்க பூரா எனக்கு என்ன, அவர் என்ன சொன்னார், எனக்கு வந்து பாசிசமாக பாயாசமான்னு சொன்னார். எனக்கு வந்து கொள்கை எதிரி யார் அப்படின்னு சொல்லிட்டார். அரசியல் எதிரி தான் திமுக, கொள்கை எதிரி பிஜேபின்ட்டார். இப்போ அவர் அதை காலி பண்ணிட்டாங்க. இப்போ இதை பயன்படுத்தி நேற்று இரவு, நினைக்கிறேன் நேற்று முந்தா நேற்று இரவு தான் இவர் குருமூர்த்தி மிரட்டியிருக்கிறார். ஒரு அறையில் தனி அறையில் உட்கார வச்சு, ஒழுங்காக இருப்பா, உன்னை தூய்மையை திமுக உன்னை வந்து தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், முதல்ல கூட்டணிக்கு வா அப்படின்னு. ஆனால் விஜய் ச நான் சொல்கிறேன் இல்லைங்க, உங்களுக்கு எவிடன்ஸோடு சொல்கிறேங்க, தங்கி பேசுங்க இல்லைன்னு சொல்ல குருமூர்த்திக்கு தெரியும் நாங்கள் எப்படி இந்த சோர்ஸ் எடுத்தோம்னு.
விஜயோட பேசுறாரா குருமூர்த்தி? இல்லன்னு சொல்றாரே சார்.
குருமூர்த்தியும் விஜயும் நேருக்கு நேராக பேசியிருக்கிறாங்க. பேசி இவர் மிரட்டியிருக்கிறாரு. விஜய் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நான் வந்து தெரியாமல் செஞ்சுட்டேங்க, என்னன்னு சிக்கலை எனக்கு புரியலைங்க, ஏதோ போனேன் கொண்டேன் வந்து ஆர்கனைஸ் பண்ணேன், இப்போ நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவர் யதார்த்தமாக பேசியிருக்காரு. அவர் சினிமாக்காரர் தாங்க, அவருக்கு என்னங்க தெரியும். நீங்கள் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்களே ஒரு இயக்குனர் ஆகிட்டு அந்த படத்துக்கு எடுத்து இன்னொரு படம் நடிக்க போகிறார் உங்கள் இயக்கத்துலன்னா, நீ என்ன சொல்லித்தரீங்களோ அதைத்தான் பேசுவார். அதை மீறி ஒரு டைலாக் பேச மாட்டாராம். ஆளுக்கு சொல்கிறாங்களே என்ன டைலாக் பேப்பரில் இருக்கோ அதை மட்டும் பேசுவார். கேமராமேன் வந்து இங்கே நில்லுன்னா இங்கே நிற்பார், இங்கிட்டு போனால் இங்கிட்டு போவார், அவ்வளோதான். அவர் அதை தவிர வேறு எதுவும் சொல்ல நடன நடன டான்ஸர் வந்து டான்ஸ் மாஸ்டர் இப்படி ஆடுனா அப்படி ஆடுவார்.
ஏன்னா குருமூர்த்தி
ஆனால் சொல்கிறேன், சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ அப்படிப்பட்டவரை வந்து இப்போ வந்து அவர் மிரட்டுறாராம்.